அழகு என் இயேசு அழகு, அவர் பார்த்தாலே நானும் நீயும் அழகு. அழகு என் இயேசு அழகு, அவர் பார்த்தாலே நானும் நீயும் அழகு. நடந்தாலும் நடையும் ஓர் அழகு, அவர் நின்றாலும் நிழலும் ஓர் அழகு. நடந்தாலும் நடையும் ஓர் அழகு, அவர் நின்றாலும் நிழலும் ஓர் அழகு. அவர் பார்த்தாலே பார்வை ஓரழகு, அவர் பார்த்தாலே பார்வை ஓரழகு. அவர் சிரித்தால் சிரிப்பு ஓரழகு. அழகு அழகு என் இயேசு அழகு, அவர் பார்த்தாலே நானும் நீயும் அழகு. அழகு அழகு என் இயேசு அழகு, அவர் பார்த்தாலே நானும் நீயும் அழகு. சொன்னாலும் சொல்லும் ஓர் அழகு, அவர் செய்தாலும் செயலும் ஓர் அழகு. சொன்னாலும் சொல்லும் ஓர் அழகு, அவர் செய்தாலும் செயலும் ஓர் அழகு. அவர் அன்பும் அளவில்லாத அழகு, அவர் அன்பும் அளவில்லாத அழகு. அவர் அறிவும் உலகத்திற்கு ஓர் அழகு. அழகு அழகு என் இயேசு அழகு, அவர் பார்த்தாலே நானும் நீயும் அழகு. அழகு அழகு என் இயேசு அழகு, அவர் பார்த்தாலே நானும் நீயும் அழகு. அழைத்தாலும் அழைப்பு ஓர் அழகு, அவர் அணைத்தாலும் அணைப்பு ஓர் அழகு. அழைத்தாலும் அழைப்பு ஓர் அழகு, அவர் அணைத்தாலும் அணைப்பு ஓர் அழகு. அவர் வருகையில் நீயும் நானும் அழகு, அவர் வருகையில் நீயும் நானும் அழகு. அந்த நித்தியத்திற்கு போகும் வழியும் அழகு. அழகு அழகு என் இயேசு அழகு, அவர் பார்த்தாலே நானும் நீயும் அழகு. அழகு அழகு என் இயேசு அழகு, அவர் பார்த்தாலே நானும் நீயும் அழகு.